கிறிஸ்துமஸுக்கு ஆயத்தமாவோம். 1. உங்கள் இருதயத்தை ஆயத்தப்படுத்துங்கள். சங்கீதம் 51ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். இராஜாவுக்காக தயாராக இருக்கும் இருதயம். கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடும் முன்பு நம் இருதயங்களை தயார்படுத்த கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஒரு சுத்தமான இருதயம் என்பது தேவனுடைய பிரசன்னத்தை மகிழ்ச்சியுடன் வரவேற்க நம்மை ஆயத்தப்படுத்துகிறது. புதுப்பித்தல் நமக்குள் துவங்குகிறது. தேவன் நம்மையும் சேர்த்து எல்லாவற்றையும் புதிதாக்க வந்தார் என்பதை கிறிஸ்துமஸ் நமக்கு நினைவூட்டுகிறது. கீழ்ப்படிதலுடனும் நன்றியுடனும் நடக்க அவர் நம் ஆத்துமாவை புதுப்பிக்கிறார். ஜெபம். அன்புள்ள பரலோக பிதாவே, இன்று என் இருதயத்தை சுத்திகரித்து என் ஆவியை புதுப்பித்தருளும். இந்த கிறிஸ்துமஸில் நான் உண்மையிலேயே கிறிஸ்துவை ஆராதித்து மகிமைப்படுத்த என் இருதயத்தை ஆயத்தப்படுத்த.